அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் ariyanai police academy Thiruvarur. So நம்ம இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எஸ்ஐ எக்ஸாமுடைய ரிட்டன் எக்ஸாம் டேட் என்ன பண்ணிட்டாங்க, கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. ஸோ அதுலேயும் பார்த்தோம் அப்படின்னா டேட் ஆஃப் எக்ஸாமினேஷன் ஓப்பனுக்கு தனியாக டைமு எல்லாமே பர்டிகுலராக ஃபிக்ஸ் பண்ணி என்ன பண்ணிட்டாங்க, கொடுத்துட்டாங்க. ஸோ இருபத்தி எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஓப்பனுக்கு மார்னிங் வந்து main written examination, afternoon Tamil eligibility test. So the Tamil eligibility ரெண்டு பேருக்கும் ஓப்பனுக்கும் டிபார்ட்மெண்ட்டுக்கும் சேர்ந்து தான் நடக்கும். ஸோ இருபத்தி ஒம்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் டிபார்ட்மெண்ட் கேண்டிடேட்டுக்கு ரிட்டன் எக்ஸாம். ஸோ அவங்களே பிரித்து டைம்லாம் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டாங்க. இந்த பதிவை எதுக்காக நம்ம வந்து நம்ம டீட்டெயிலாக பார்க்கணும் அப்படின்னா, இந்த சிலபஸ் சேஞ்ச் பண்ணுறது, இந்த ஓப்பனுக்கும் டிபார்ட்மெண்ட்டுக்கும் சேர்ந்து எக்ஸாமு, அதை பற்றிலாம் நம்ம என்ன பண்ண தேவையில்ல, யோசிக்கணும்னு அவசியமே கிடையாது. அவங்களே என்ன பண்ணிட்டாங்க, பிரித்து கொடுத்துட்டாங்க. இதுலேருந்து கன்ஃபார்மாக என்ன தெரியுது அப்படின்னா, எப்போதும் போல் நமக்கான எக்ஸாம் லா பேப்பர் தான். ஸோ கான்ஃபிடெண்ட்டாக ஃபுல் ஃபோக்கஸ்டாக நீங்கள் என்ன பண்ணலாம், படிக்க ஆரம்பிச்சிருங்க. ஓகே தானே? ஸோ இருபத்தி ஒம்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி நமக்கான நாள். ஸோ இருபத்தொம்போது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அப்படின்னா நமக்கு இன்னும் எத்தனை நாள் இருக்கல் இருக்குது அப்படின்னா, ஸோ சரியாக பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து நாற்பத்தஞ்சு நாள் இருக்குது. ஸோ ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் இருக்குது. ஸோ அந்த நாற்பத்தஞ்சு நாள் நம்ம கட்டாயம் நம்ம வந்து ப்ராப்பராக யூஸ் பண்ணால் போதும், கட்டாயம் நம்மளால் என்ன பண்ண முடியும், பாஸ் பண்ண முடியும். ஸோ சிலபஸ் அதை பற்றிலாம் நீங்கள் யோசிக்காதீங்க. இருபத்தி ஒம்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சை நீங்கள் எங்கே இருக்கீங்களோ அங்கே என்ன பண்ணுங்கள், பெருசாக எழுதி வச்சிங்க. அதே போல் ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் அப்படிங்கிறது என்ன பண்ணுங்கள், பெருசாக எழுதி வச்சுருங்க. டெய்லியும் என்ன பண்ணணும் அப்படின்னா, எழுந்திரிச்சு இந்த ஃபார்ட்டி ஃபைவ் அப்படிங்கிறத அடிச்சுட்டு ஃபார்ட்டி ஃபோர் ஃபார்ட்டி த்ரீ அப்படின்னு நம்ம என்ன பண்ணணும், டேட்டு ஃபிக்ஸ் பண்ணணும். அதுதான் நம்மளை வந்து இன்னும் படிக்கிறதுக்கு உத்வேகப்படுத்தும். அதிகபட்சம் இன்னும் ஒரு பதினஞ்சு நாள், இந்த பதினஞ்சு நாளுக்குள்ளே நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா, லா படிக்கிறது என்ன பண்ணணும், முடிச்சிடணும். இந்த பதினஞ்சு நாளுக்கு அப்புறம் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, full and full revision focus பண்ணி தான் என்ன பண்ணணும் பண்ணணும். ஸோ சைக்காலஜி, tamil, இங்கிலீஷ் அதுக்கு என்ன பண்ணுங்கள், அதிக முக்கியத்துவம் கொடுத்து படிங்க. இது உங்களுக்கான ஒரு வாய்ப்பு. ஸோ tnusrb சார்பில் என்னென்ன மாற்றங்கள் வந்துட்டுருக்கு, எவ்வளோ பிரச்சனைகள் வந்துட்டுருக்கு உங்களுக்கு தெரியும். இது கடவுள் கொடுத்த நமக்கான ஒரு வாய்ப்பாக தெரிஞ்சுங்க. கட்டாயம் இரநூத்தி அறுபது வேக்கன்சி DEPARTMENT QUOTA அப்படிங்கிறது மிகப்பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி, திரும்ப வரப்போகிறது கிடையாது. சீக்கிரமாக ப்ராசஸ் முடிஞ்சிடும். ஸோ இருபத்தி ஒம்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி முடிஞ்சு கரெக்டாக ஒரு தேர்ட்டி ஃபைவ் டேஸில் உங்களுக்கு ரிசல்ட் வந்துடும். நீங்கள் வேணால் நோட் பண்ணி வச்சிங்க. ரிசல்ட்டு தேர்ட்டி ஃபைவ் டேஸ் பிபோராக வந்தாலும் வரலாம். அதுலேருந்து ஃபார்ட்டி ஃபைவ் டேஸில் உங்களுக்கு ஃபிசிக்கல்.
அதுலேருந்து ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் டேஸில் உங்களுக்கு இன்டர்வியூ. ஸோ ஒரு தொண்ணூறு நாளில் உங்களுக்கு நேர்முக தேர்வு நடக்கிறது வாய்ப்புகள் இருக்குது. இந்த வருடத்துக்குள்ளே உங்களுக்கு ஓவரால் ரிசல்ட் வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த ப்ராசஸில் தடை பண்ணுறதுக்கு எந்த வழக்குகளும் கிடையாது. ஸோ கேஸ் போடுறதுக்கு அவசியமே கிடையாது. ஸோ அதனால் இந்த ஆப்பர்ச்சுனிட்டி நீங்கள் என்ன பண்ணுங்கள், பயன்படுத்திங்க. எக்ஸாம் டேட்டு நமக்கு கன்ஃபார்ம் ஆகிட்டு, ஓகே தானே? ஸோ எக்ஸாம் டேட் என்ன ஆயிடுச்சு, நமக்கு கன்ஃபார்ம் ஆகிட்டு. இந்த வாய்ப்பை நீங்கள் என்ன பண்ணுங்கள், பயன்படுத்திங்க. உங்கள் அனைவருக்கும் ariyanai police academy சார்பாக வெற்றி வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.